அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ நாற்று பார்த்துருங்க, எல்லா நாற்றும் அங்கே கழிச்சு விட்டுருக்காங்க. அப்புறம் அந்தாண்ட சைடு வந்து கழிச்சு விட்டாங்க.
அவ்வளோ மாட்டி கொஞ்சம் இழுப்பு இதுவாக தான் இருக்கும்.
நான் வந்து அது மாதிரி போவான், இன்னும் அள்ளி போட்டு போகலாம்.
இன்னும் கூட அள்ளி போடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையிலே நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையிலனா இன்றைக்கி சண்டே காலையிலே. ஸோ சண்டே காலையில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கழனிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோமே, வேலை இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம், பேக்ரவுண்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், காலைல தூங்கி எழுந்தவொடனே வந்து நான் ப்ரெஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு கழனிக்கு வந்து வந்துட்டோம். ஸோ என்ன வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன வேலை, நாற்று இருக்கிற வேலையா?
இன்னைக்கு நாற்று நடவு நடவு நம்மளுது நாற்று நடுறது.
ஆமாம்,
அதனால் நாற்று களைக்கணும் காலையிலே.
நாற்று பிடுங்குறாங்க, நாற்று வந்து களைச்சி விட்டுட்டு இருக்காங்க ஒரு ஆள். ஸோ ஹெல்ப்புக்காக பார்த்தீங்கன்னா அத்தை வர சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோமே. ரொம்ப ஜாலியாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு மொனோ வந்து இந்த கழனி வேலையை செய்கிறத பார்த்து ரசிக்க போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து பார்த்து ரசிங்க.
ஆமாம், அதுவும் பார்க்கலாம். இன்றைக்கி சரண்யாவும் வேலை செய்வாங்க சேத்துல இறங்கி, அதையும் பார்க்கலாம் வாங்க.
சரி, எனக்கும் ஆசையாக தான் இருக்கும் அந்த மாதிரி சேத்துல விளையாட்டா இருந்தால் நல்லா ஜாலியாக விளையாடி கிடப்பேன். சரி வாங்க போகலாம்.
ம், போகலாமா?
ஆ சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணா பாருங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன சரண்யா வந்தோடனே என்ன பண்ணிட்டுருக்கா?
சாப்பாடு எடுத்துன்னு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நாற்று பிடுங்குறாங்கல்ல அவங்களுக்குலாம். சரி அதான் என்ன சாப்பாடு எடுத்துன்னு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். சிக்கன் குழம்பு,
எப்பயுமே அப்படிதான் நம்ம வீட்டில்.
ஆமாம் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு
ம், கொல்லையில் வேலை நடந்தாலே க நான்வெஜ் தான் அவங்களுக்கு.
சாப்பிட்டாங்க போல். கொஞ்சம் குழம்பு சாப்பாடு கொஞ்சம் இருக்குது.
ம்
மணி ஆயிடுச்சு இல்லையா?
ம். பின்னாடி தான் நாற்று பிடுங்குறாங்க பாருங்க. அம்மாவும் அங்கே தான் இருக்காங்க.
வந்தோடனே மொதல் வேலை எந்த வேலை ஆரம்பிக்கிறோம் பாருங்க. இங்கே கழனி உள்ள வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சார் அதான் என்ன சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தேன். இங்கே பாருங்க இலையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி போவோமா?
ம், போகலாம் வாங்க. அம்மா மட்டும் தனியாக இழுத்துன்னு இருக்காங்க.
நானும் வரேன்.
ம், சரி.
மௌனம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நாற்று வந்து அந்தாண்ட எடுத்து போட்டுட்டு அதுக்கடுத்து புடவையில அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்க அம்மா.
ம் ஆமாம்.
அதை அப்படியே இழுத்துட்டே போக வேண்டியதான். இழுத்துன்னு போய் கழிச்சு விட்டு வரலாம்.
விட்டு அதை நடங்க தான் நட்டுருவாங்க.
இப்போ இங்கே இன்றைக்கே நட்டுருவாங்களா?
இங்கே நட்டுருவாங்க. பொங்கல் வராங்க, இங்கே நட்டுருவாங்களா?
ஆ ஆ.
அங்கே நடுறாங்க.
ஓரமாக போவா, நடந்து போவா.
போ, நீ எப்படி வேணாலும் போ.
சென்ட்ரா போ, சென்ட்ரா போ, சென்ட்ரா போ. நானே
அப்படிதான் போ, சென்டரா போ. அது சத்து நட்டுறா அவ்வளோ மாட்டி கொஞ்சம் இழுப்பு இதுவாக தான் இருக்கும்.
நான் வந்து அது மாதிரி போவான், இன்னும் அள்ளி போட்டு போகலாம்.
இன்னும் கூட அள்ளி போடலாம்.
எதுக்கு நடந்துங்கறா?
அதான் அதான்
ரெண்டே போய் தான் தலைப்பாட கழிச்சிடலாம்.
யாரும்
இதெல்லாம் கழிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த இதில் வந்து கலைக்கணும்.
என்ன சார், வேலைலாம் முடிஞ்சிச்சா?
அவ்வளோதான், வேற ஏதாவது வேலை.
நடு நடுறதுக்குன்னு ஆள் வரல, வந்தவொடனே நடுவாங்க.
நடவுலாம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ நாற்று பார்த்துருங்க, எல்லா நாற்றும் அங்கே வந்து கழிச்சு விட்டுருக்காங்க. அப்புறம் அந்தாண்ட சைடு வந்து கழிச்சு விட்டாங்க. இது நாத்தாங்கால் ஓட்டணுமா, அதனால சுற்றி வச்சிருக்காங்க. ஓட்டிட்டு திரும்ப இதை எடுத்து இதில் கழிச்சிருவாங்க.
ம்.
மூச்சு
எப்படி சண்டே ஜாலியாக போகுது போல.
ஆ சூப்பராக போகுது.
ம்.
என்னையும் சேத்துல கால் வச்சு
இதுக்கப்புறம் இப்படி தான் ஜாலியாக இருக்கும்.
ஜாலியாக தான் இருக்குது.
ம்.
அவ்வளோதான் அங்கே ஃபுல்லாக ஒலை
வாடா கால் உக்காந்து கால் வலிக்குது அழுவ இருந்தாலும்
அழமாட்டேங்க பாருங்க.
ஐயோ
கால் இருக்கிற மெட்டிலாம்
அவுத்து வச்சாச்சு. ஏன்னா சேத்துல மாட்டி அவுத்துக்கொண்டு எல்லாத்தையும் அவுத்து வச்சாச்சு.
எனக்கு தொப்பை கொஞ்சம் பெருசாக இருக்கும், அது அவுக்காது சீக்கிரம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால சேத்துல காலை வச்சுட்டு எடுக்கிறேன், தானாக வழுக்கின்னு வருது, கையிலே பிடிங்கிட்டு வருது. சேத்துல காலை வச்சாலே காலை போட்டுருக்க கொலுசு மெட்டிலாம் அவுத்துரும். நான் இது வந்து கொரட்டா போட்டு திருகி வச்சிருக்கேன் கொலுசு, அதனால அவுக்கிற அவுறாது. ஸோ மெட்டி வந்து அவுத்து வச்சிட்டேன். ஒன்றே ஒன்று மட்டும் இது அவுக்க முடியல, கஷ்டப்பட்டு பார்த்து அவுக்க முடியலன்னு சொல்லிட்டு
ஆக முடியாதா?
ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கழனிக்கு வந்து கழனி வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ நான் கண்டிப்பாக இந்த அளவுக்கு கஷ்டமா இருக்குன்னு யோசிக்கவே இல்லை. பாவம் அதெல்லாம் எப்படி தான் இந்த கழனி வேலை செய்கிறாங்கன்னே தெரியல. ஜாலியாக தான் இருந்துச்சு ஆனால் சேத்துல விளையாடுறதுக்கு. ஸோ ஆனால் ரொம்ப சேத்துல வந்து ரொம்ப நேரம் நடக்க முடியல, சரியான கால் வலி. அத்தை சொல்கிறாங்க, என்னது நீ ஜாலியாக இருக்குது ஜாலியாக இருக்குதுங்கன்ற, வீட்டுக்கு போய் நைட்டு தூங்க பார்த்தா தெரியும் கால் வலிக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க வேற பீதி கிளப்பி விடுறாங்க. ஸோ இப்போ டில்லர் ஓட்டிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாத்தாங்கல் நட்டை எடுத்தேன், அது டில்லர் ஓட்டிட்டு அப்புறம் சுற்றி இருக்க நாத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி டில்லரில் டில்லர் ஓட்டுறாங்களா அதில் இறச்சி விட்ருவாங்க. டில்லர் ஓட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா மனோட அவங்க அப்பா தான். செம்ம காத்தடிக்குது. சரி பார்க்கலாம் இன்னும் என்ன வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம்.
முடிஞ்சிடுச்சு. பா எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் நான் ஆள் வந்தால் நடவு நட வேண்டியதான். அந்த சன ஆ
மனோ இந்த மாதிரி வேலை செஞ்சிருக்கியா?
செஞ்சிருக்கியாவா? எங்களோட வேலையே இதுதான். வீட்டில் இருக்கும்போது இதான் வேலை. அப்புறம் நடவு டைம்லாம் கண்டிப்பாக இங்கே வந்துடுவோம்.
ஆனா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் எந்த ஒரு கழனிலையும் ம்
ஏன்னா வருஷத்தில் ரெண்டு டைம் தான் இந்த மாதிரி நடவு நடுவாங்களே, ரெண்டு போகம் தான். அந்த நடவு நடுறதுக்கு மட்டும்தான் நாங்கள் கழனிக்கு வருவோம். முக்கியமாக அன்றைக்கி மட்டும் வருவோம், எந்த வேலையாக இருந்தாலும் சரின்ட்டு.
எனக்கு இது ஃபர்ஸ்ட் டைம். இது வரைக்கும் சரி எப்பயுமே அம்மா அங்கே வீட்டில் நம்ம வீட்டில் கழனிலாம் எதுவும் இல்லை, அதனால அங்கெல்லாம் எந்த வேலையும் இருக்காது. ஸோ அதனால எனக்கு இந்த மாதிரி கழனியில் இறங்கி நாற்று நடுறது, நாற்று கலைக்கிறது, நாற்று தூக்கி போடுறது மாதிரி வேலை நான் ஒரு நாள் கூட ஒரு டைம் கூட செஞ்சதே கிடையாது. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நல்லா வச்சு செய்கிறாங்க என்ன.
இங்கே வந்துட்டுல, இதுக்கப்புறம் இனிமேல் இதுதான்.
ஃபர்ஸ்ட் டைம்ல இனிமேல் பழகி இது உனக்கு ஒரு இது மாதிரி ட்ரைனிங்.
சும்மா ஆனால் நல்லா ஜாலியாக தான் இருக்கு.
ம் ஜாலியாக தான் இருக்கும்.
சண்டே டைமில் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நட நடுறதுக்கு வேலை இருக்கா, இதோட மற்றதெல்லாம் அவங்களே பார்த்துப்பாங்க அப்பா அம்மாவே. களை எடுக்கிறது, தீனி போகிறதுலாம். இதோட அறுப்பு இருக்கிற டைமில் வர சொல்லுவாங்க. நெல் மூட்டை தூக்கிறதுக்கு, அந்த வைக்க கட்டுறதுக்கெல்லாம் வர சொல்லுவாங்க. அதுக்கு மட்டும் வந்தால் போதும். இந்த மாதிரி ரெண்டு டைம் தான் வரணும். வரலாம் வரலாம் இதுக்கப்புறம்.
போன டைம் நான் கல்யாணம் ஆகி வந்தது இதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு. நான் போன வாட்டியெல்லாம் எதுவும் வரல, இப்போதான் வரேன்.
ம் என்ன Saranya என்ன பண்ணுற?
இங்கே பாருங்க, மரத்துல இருந்து மாங்காய் வந்துருக்குது.
இப்போதான் ஊந்துதே.
நாங்கள் பறிக்கவே இல்லை, இப்போதான் வந்தோமே பட்டுன்னு சத்தம் கேட்டுச்சு. கடைசியில் பார்த்தா மாங்காய்.
ஆமாம், அந்த அளவுக்கு காற்று அடிக்குது இப்போ நல்லா சூப்பராக.
சரியான காற்று அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மழை வருமா?
மழை வருமான்னு தெரியல. ஆனால் கிளை
ஏன்னா கா காலைல வந்து பார்த்தீங்கன்னா வானம் மூடிட்டு தான் இருக்கு, மழை வர வாய்ப்பு உள்ளது அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் காற்றும் சரியான காற்று அடிக்குது.
ஒரு நாற்றுலாம் தூக்கி போட்டுட்டு திரும்ப மாமரத்தையே சுற்றி பார்க்க வந்துட்டோம். ஏன்னா காற்று அடிக்கிறதுனால மாங்காய் ஏதாவது விழுந்திருக்கும்.
ஆ எனக்கு வரதுக்கு விருப்பமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
அந்த அளவுக்கு இவனுக்கு கால் வலிக்குது.
ஆமாம், இவர் எங்கேயாவது டைம் பாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு வராரு.
நான் தான் இழுத்துட்டு வரனே.
உனக்கு கால் வலிக்கலையா?
மா எனக்கு வலிக்கல.
ஆனால் என்ன ஒரு ஆசைனா, என்னால் முடியல நான் உட்காந்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எதுக்கு வந்தாலும் இந்த மாதிரி மாங்காய்லாம் நம்ம மேலே ஏறி பறிக்காமலே கீழே வந்து விழுந்து கிடக்கும். ஸோ அதெல்லாம் பொறுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்த நேரம் என் ஆசை வீணாக்காம ஒரு மாங்காய் ஒன்று கிடச்சிட்டு போவோம்.
கரெக்டாக நம்ம வரவும் கீழே விழவும் கரெக்டாக இருந்தது அது.
கரெக்டாக இருக்கும்.
இன்னும் வேற மரத்தெல்லாம் போய் பார்ப்போம். இன்னும் மரம் இருக்கு, எல்லா மரத்திட்டையும் பார்க்கலாம்.
ம் பேசினே நடந்தா வழி தெரியல. பட் கம்முன்னு நடந்து வந்தா இங்கேருந்து ஒன்று தூக்கின்னு வா, மறுபடியும் சேத்துல கூட போய் நடந்தாலும் இங்கே நடக்க மாட்டேன் அப்படின்னுவேன். சரி போலாமா?
ம் போகலாம் வாங்க.
எங்கே போறீங்க?
அடுத்த மரத்துக்கு போகலாம். அந்த குண்டு மாங்காய் மரத்துக்கு போவோம்.
ஓய் எடுத்துட்டேன்.
எங்கே இருக்கு அந்த பழம்?
இந்த ஒரு
மரத்துலேயே பழுத்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க பாரு, கழுத்து அணில் கடிச்சு சூப்பராக இருக்கு.
அது நீல் கடிச்சிருக்கா? ஐயோ பாரு, வேற ஏதாவது பழுத்துருக்கான்னு.
இந்த கேட்ச் பண்ணி என்ன Saranya?
இங்க பாருங்க, பழுக்க பழுத்துருச்சு. இந்த அணில் மட்டும் எப்படிதான் தெரியல, உள்ள பழுத்துருக்கு தெரியுதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, பழுத்த பழமா பார்த்து கடிச்சு வச்சிருக்கு.
ஏன்னா மேலே அமுக்குனா காய் மாதிரி தான் இருக்கு அது.
அமுக்குனா காய் மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, இது காய், இது அமுக்க முடியல, பட் காயா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா பழுக்க வச்சா பழுக்கலாமா?
ம் பழுக்க வச்சா பழுக்கும்.
சரி, வந்ததே வந்தோம், நாத்து கழிச்சோம், பரவாயில்ல வாங்க.
மாம்பழமும் ஒன்று கிடச்சிது, மாங்காயும் ஒன்று கிடச்சிருக்கு.
ஆமா போமா?
ம் போகலாம் வாங்க.
சரி வாங்க. என்ன மனோ, கொழுக்கட்டையா?
ம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
இவரு சேத்துல வேலை செஞ்சாருன்றதுனால இவரு கொழுக்கட்டை.
கயனில் போயிட்டு வேலைலாம் முடிச்சுட்டு வந்தாச்சு.
ம்
ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து கொழுக்கட்டை செஞ்சாங்க அம்மா.
ஆமா, ஈவினிங்கே ஆரம்பிச்சாங்க, ஆனா நைட் ஆயிடுச்சு.
வரும் நைட் ஆயிடுச்சு. அதை சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிக்கலான்ட்டு வந்து கை காலெல்லாம் கழுவின்னு சாப்பிட உக்காந்துட்டோம் பாருங்க.
ம் நல்லா இருக்கா?
ம் சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றோம் கொழுக்கட்டெல்லாம்.
ம்
எவ்வளோ நானும் சுட சுட இப்போ சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
சாப்பிடு சாப்பிடுங்க. நானும் சாப்பிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கழனி வேலை முடிஞ்சிச்சு. ஸோ சண்டே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மண்டே மார்னிங் காலைல மனோ வந்து வேலைக்கு போயிட்டாரு. நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே தனியாக இருக்க கடுப்படிக்க சொல்லிட்டு நான் வந்து அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். யாராருக்குலாம் விவசாயம் பிடிக்கும், இந்த மாதிரி கழனி காட்டில் வேலை செய்ய பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனோ வந்ததுனால கொஞ்சம் ஜாலியாக போச்சு. தனியாலாம் இருந்தால் கண்டிப்பாக அந்த வேலையை நான் செஞ்சிருக்கவே மாட்டேன். மனோ வந்து பார்த்தீங்கன்னா கூட வேலை செஞ்சுருந்தாரு. ஸோ அதனால எனக்கு அப்படியே டைம் பாஸாக ஜாலியாக போயிருந்தது. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Saranya Manoraj யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து போயிட்டாரு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ வந்து மீட் பண்ணலாம். டாடா பாய்.
டாடா பாய்.